அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்மை காக்கக்கூடிய வழிநடத்தக்கூடிய தெய்வங்களில் முதன்மையான தெய்வம் அப்படின்னு குலதெய்வத்தை சொல்லுவாங்க. நம்ம வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் ஆயிரம் இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய அனுமதியும் ஆசியும் இருந்தால்தான் நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் நாம் வேண்டியதை அருள் புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில உயிரினங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒவ்வொரு குலத்திலும் இருக்கக்கூடிய அந்த குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குலத்திலே வாழ்ந்த அவங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய முன்னோர்கள் தான் குலதெய்வமாக பாவித்து வழிபட்டுட்டு வருவாங்க. அந்த முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் ஒருவருக்கு நிறைவாக இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சாஸ்திரத்தில் காகங்களை முன்னோருடைய மறுஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்கள் வழிபாடு செஞ்ச பிறகு காகத்திற்கு உணவு வைப்போம். அந்த உணவை காகம் எடுத்து உண்ணும்போது பித்திருக்களுடைய அருளும் ஆசியும் அவங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்கள் வீட்டிற்கு தினமும் காகம் வந்துச்சு அப்படின்னா எச்சில் படாத உணவை நீங்கள் காகத்துக்கு வைக்கும்போது முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு நிறைவாக இருக்கும். மேலும் இவ்வாறு யார் ஒருவர் வீட்டில் தினமும் காகம் வருகிறதோ எச்சில் படாத உணவை தினமும் நீங்கள் காகத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்து அதன் மூலம் காகம் தினமும் உங்கள் வீட்டுக்கு வந்தால் உங்கள் வீட்டில் குலதெய்வம் குடியிருக்கும். மேலும் தினமும் காகத்திற்கு எச்சில் படாத உணவை தானமாக வழங்குவதன் மூலம் காகம் என்பது நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானின் வாகனமாக சொல்லுவாங்க. அந்த காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் கடுமையான சனி பயிற்சி, கடுமையான சனீஸ்வர பகவான் சோதனையிலிருந்து தப்பிக்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாலான சாதத்தையோ உணவையோ காகத்திற்கு தானமாக வழங்கினால் மிகவும் நல்லது. மிகப்பெரிய அருளும் ஆசியும் சனீஸ்வர பகவானால் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது ஒரு உயிரினமாக குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் இருந்தால்தான் நாம வணங்கக்கூடிய ஆயிரம் இஷ்ட தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? குலதெய்வத்தினுடைய அனுமதி இருந்தால்தான் நீங்க செல்வம் மற்றும் செல்வாக்குக்காக வணங்கக்கூடிய மகாலட்சுமியின் அருளும் ஆசியும் கிடைக்கும். மகாலட்சுமியினுடைய அருளும் ஆசியும் ஒருவருக்கு நிறைவாக இருந்தால், மகாலட்சுமி கடாட்சம் ஒரு வீட்டில் நிறைவாக இருந்தால் வறுமை என்பதே இருக்காது. செல்வம் நிலைத்திருக்கும், செல்வாக்கு நிலைத்திருக்கும், அவங்க செய்யக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகாலட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய பறவைகளில் சிட்டுக்குருவி என்பது முதன்மையானது. இந்த சிட்டுக்குருவி உங்க வீட்டுக்கு வருவது என்பது மகாலட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே, குலதெய்வம் உங்கள் வீட்டில் குடியிருந்தால் மட்டுமே சிட்டுக்குருவி உங்க வீட்டுக்கு வரும். அந்த சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருவதன் மூலம் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். யார் ஒருவர் வீட்டில் சிட்டுக்குருவி வருகிறதோ அவங்க வீட்டில் நிச்சயமாக குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் அந்த குலதெய்வமே குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது உயிரினமாக எவ்வாறு சிட்டுக்குருவி மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுதோ அதே போலதான் குளவியும் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. இந்த குளவி உங்க வீட்டுக்கு வருவது ஒரு நேர்மறையான ஆற்றலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படும். மேலும் இந்த குளவி வீட்டுக்கு வருவதன் மூலம் உங்க வீட்டில் சுப விசேஷங்கள் நடக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், தொழில் மற்றும் வியாபாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நீங்க வாங்கிய கடனை அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இது போல பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தருணங்கள் இந்த குளவி வருவதற்கான ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. இந்த குளவி உங்க வீட்டுக்கு வருது அப்படின்னா உங்க வீட்டில் நேர்மறையான ஆற்றல், தெய்வீக சக்தி நிறைந்திருக்கு. தெய்வீக சக்தி நிறைந்திருக்கு அப்படின்னா முதல்ல குலதெய்வத்தினுடைய ஆசி இருந்தால் மட்டுமே மற்ற தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நிறைந்திருக்கும். அதனால் இந்த குளவி உங்க வீட்டுக்கு வருவதன் மூலம் உங்க வீட்டில் நீங்க வணங்கக்கூடிய குலதெய்வம் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்காவது ஒரு உயிரினமாக அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் மும்மூர்த்திகளும் சக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு மூன்று தேவிகளும் குடியிருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக காமதேனுவை சொல்லுவாங்க. இந்த காமதேனு என்பது உங்க வீட்டிற்கு வந்தால் நீங்க வளர்க்கக்கூடிய பசுமாடு அல்ல, நீங்கள் வளர்க்காமல் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய பசுமாடு உணவுக்காகவோ தாகத்திற்கு தண்ணீருக்காகவோ உங்க வீட்டிற்கு வந்தால் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த காமதேனு என்பது இந்து சாஸ்திரப்படி மிகவும் புனிதமான ஒரு உயிரினமாக கருதப்படுது. அந்த ஒரு உயிரினம் உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் அதிர்ஷ்டம். மேலும் அந்த உயிரினம் உங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி, முக்கியமாக குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், குலதெய்வமே உங்கள் வீட்டில் குடியிருக்கு அப்படின்னு அர்த்தம். உணவுக்காகவோ தாகத்திற்கு தண்ணிக்காகவோ உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பசுவிற்கு நீங்கள் உணவும் தாகத்திற்கு தண்ணியும் அளித்தீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் விசேஷம், அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வாறு பசுக்கு தேவையான உணவை நம்ம வழங்குவதன் மூலம் கடன் தொல்லை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு தினத்திற்குமே பசுக்கு நம்ம உணவு வழங்கும் போதன் மூலம் அதன் மூலம் பல்வேறு விதமான விசேஷமான பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் பசுக்கு நீங்கள் உணவை தானமாக வழங்கினீங்க அப்படின்னா வீடு மனை மற்றும் செல்வம் செல்வாக்கு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஏகாதசி நாட்களில் பசுக்கு நீங்கள் உணவு வழங்கினீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் பசுவிற்கு உணவை தானமாக வழங்கினீங்க அப்படின்னா கிரகதோஷங்கள் நீங்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. திங்கட்கிழமையில பசுக்கு நீங்கள் உணவை தானமாக வழங்கினீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் பசுவிற்கு உணவை தானமாக வழங்கினா திருமண தடை நீங்கும். புதன்கிழமை அன்று பசுவிற்கு உணவை நீங்கள் தானமாக வழங்கினீங்க அப்படின்னா புத்தி மனம் தெளிவடையும், மனோதைரியம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழக்கிழமை அன்று நீங்கள் பசுவிற்கு உணவை தானமாக வழங்கினீங்க அப்படின்னா ஞானம் அதிகரிக்குமா, குருவினுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அமாவாசை அன்று பசுவிற்கு உணவை தானமாக வழங்கினால் வேலையில் நல்ல முன்னேற்றமும் சம்பள உயர்வும் தொழிலில் நல்ல வளர்ச்சியும் ஏற்படுமாம். பௌர்ணமி அன்று பசுவிற்கு உணவை தானமாக வழங்கினால் நீண்ட ஆயுளும் பரிபூர்ண ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவிற்கு பசுவிற்கு உணவை தானமாக வழங்குவதன் மூலம் அற்புதமான பலன்கள் மனிதனுக்கு ஏற்படும். அடுத்த உயிரினமாக நம்ம வீதிகளில் தெருக்களில் சுற்றி இருக்கக்கூடிய நாய்கள் நம்ம வீட்டிற்கு வரும்போது அந்த நாய்களுக்கு நாம் முடிந்த அளவு உணவை தானமாக வழங்கணும். அவ்வாறு உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய நாயானது இந்து சாஸ்திரப்படி நாய் என்பது காலபைரவனுடைய வாகனமாக கருதப்படுது. நாம் நாய்களுக்கு உணவை தானமாக வழங்கினால் நாம் செஞ்ச அனைத்து விதமான பாவங்களும் அதுக்குரிய கெட்ட கர்ம பலன்கள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாய்களுக்கு நாம் உணவை தானமாக வழங்குவதன் மூலம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கந்திஷ்டிகள் கூட விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாய்க்கு நாம் உணவு வழங்குவதன் மூலம் இந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படுது. அந்த நாய் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் இல்லாமல் அது நடக்காது. யார் ஒரு வீட்டில் வீதியில் இருக்கக்கூடிய நாய் உணவுக்காக வருகிறதோ அந்த வீட்டில் குலதெய்வம் குடியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே ஒரு வீட்டில் நேர்மறையான ஆற்றல், தெய்வீக சக்தி, தெய்வீக கடாட்சம் நிறைந்திருக்கு அப்படின்னா அந்த வீட்டிற்கு நன்மை தரக்கூடிய உயிரினங்கள் அதிகமாக வரும். சில உயிரினங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் மனிதனுக்கு தீங்கு ஏற்படுத்தும், காயங்கள் ஏற்படுத்தும், நோய் தொற்றுகளை உருவாக்கும். இதுபோல எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாத வண்ணம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய உயிரினங்கள் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் நம்ம வீட்டிற்கு குலதெய்வம் ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னும் உங்கள் வீட்டிற்கு இது போல் என்ன உயிரினங்கள் வருது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.